நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவசிவ. தேவாரம். தேவா சிறியோம் பிழையை பொறுப்பாய் பெரியோனே ஆவாய் என்று அங்கு அடியார் தங்கட்கு அருள் செய்வாய். ஓவா உவரி கொள்ள உயர்ந்தாய் என்று ஏத்தி மூவா முனிவர் வணங்கும் கோயில் முதுகுன்றே. திருவாசகம். வெறுப்பவனே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே அறாப்பூண்பவனே பொங்கு கங்கை சடை செறுப்பவனே நின் திருவருளால் என் பிறவியை வேர் அறுப்பவனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. திருவிசைப்பா. ஆயாத சமயங்கள் அவரவர்கள் முன்பென்னை நோயோடு பிணி நலிய இருக்கின்ற அதனாலே பேயாயித்தொழும்பனை தம்பிரான் இகழும் என் பித்தாய் நாயேனை திருத்தில்லை நடம்பயிலும் நம்பானே. திருப்பல்லாண்டு. குழல் ஒலி யாழ் ஒலி கூத்தொலி எத்தொலி எங்கும் குழாம் பெருகி விழா ஒலி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரின் மலவிடையார்க்கு வழிவழி ஆளாய் மணஞ்செய் குடிப்பிறந்த பல அடியாரோடும் கூடி எம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். அன்ன தொன்மை திருப்பதிக்கண் அதிபர் மிழலைக் குறும்பனார் சென்னி மதியம் வைத்தவர்தம் அடியார்க்கு ஆன செய்பணிகள் இன்ன வண்ணம் என்று அவதாம் உரையா முன்னம் எதிரேற்று முன்னம் உணர்ந்து செய்வாராய் முதிரும் அறிவின் பயன் கொள்வார். சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகளை பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களில் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமுறைகளை பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.